Chennai Ekkatuthangal பகுதியில் அமைந்துள்ள S R M அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழக வளாகத்தில் அறிவியல் மற்றும் மனிதவியல் புலம் சார்பில் மூன்று நாட்கள் நடைபெறும் ஒர்க் ஷாப் நிகழ்ச்சி இன்று தொடங்கியது. ஜன்னல் என்ற தலைப்பில் நடிப்பு மற்றும் உடல் வெளிப்பாடு குறித்தான மூன்று நாட்கள் நடைபெறும் ஒர்க் ஷாப் நிகழ்ச்சியில் விஸ்காம் பட்டப்படிப்பை சார்ந்த முதலாம் மற்றும் இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இந்நிகழ்ச்சியில் நாட்டுப்புற கலைகள் கூத்துப்பட்டறை பயிற்சியாளர் நடிகர் மற்றும் இயக்குநர் எம் கே வினோத் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பயிற்சியினை வழங்கி வருகிறார். நடிப்பு மற்றும் உடல் வெளிப்பாடு ஒர்க் ஷாப்பில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறன்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள்.
இதனைத் தொடர்ந்து நிகழ்வில் பேசிய நடிகர் மற்றும் இயக்குநர் எம் கே வினோத், இந்த பயிற்சி பட்டறையில் மாணவர்கள் மிக ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். மாணவர்களிடையே மேடை பயம் போக வேண்டும் என்றும் அடுத்து வரும் தலைமுறையினருக்கு தெருக்கூத்து மற்றும் நாட்டுப்புற கலைகளின் தாக்கம் சென்றடைய வேண்டும் என்று நோக்கத்துடன் இந்த ஒர்க் ஷாப் அமைக்கப்பட்டதாக தெரிவித்தார். மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த பயிற்சி பட்டறையை தொடர்ந்து பல்வேறு வகையான நாட்டுப்புற கலைகள் மற்றும் தன் உடல் வெளிப்பாடு குறித்தான குறிப்புகளும் மாணவர்களுக்கு வழங்க உள்ளதாக தெரிவித்தார்.
இன்றைக்கி இந்த ஒர்க் ஷாப் மூலயமா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு நாட்டுப்புற கலைகள் மேலே ஒரு ஒரு முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்குன்னே சொல்லலாம். அழிந்து வரக்கூடிய நாடக கலைகளை மீட்டெடுக்கிறதுக்கான ஒரு முன்னேற்பாடாக மாணவர்கள் மத்தியில் இந்த ஒர்க் ஷாப் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஸோ ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக்ஸும் அப்படி தான் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஈவெண்ட்டை பொறுத்த வரையும். எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி இந்த மாதிரி ஒரு சான்ஸை ஸ்டூடெண்ட்ஸுக்கும் எனக்கும் அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்ட்ரெஸ்டடாக இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் நாட்டுப்புற கலைகள் மேலே நாடகத்தை நாடக கலையை அழிய விடாமல் பார்த்துக்கிறதுக்கு, இந்த நாடக கலையை அடுத்த ஜென்ரேஷனுக்கு நகர்த்தி கொண்டு போகிறதுக்கு மாணவர்களோட சக்தி ரொம்ப தேவைப்படுது. ஸோ அதை அவங்க தான் முன்னெடுக்கணும். இன்ட்ரெஸ்டாக வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி இத்தனை பேர் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.